செங்கல்பட்டில் செவன்த் டேன்னு ஒரு பள்ளிக்கூடம். அந்த செவன்த் டேன்னு ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற ஒரு பையனுக்கு இன்றைய பாரத பிரதமர் மேதகு நரேந்திர மோடி அவர்கள் அந்த பையனை டெல்லிக்கு அழைத்து பத்மஸ்ரீ விருது கொடுத்து பாராட்டி அனுப்பியிருக்கிறார். அவன் என்ன பண்ணான்? வேற ஒன்றும் பண்ணலைங்க. அவன் செஞ்ச ஒன்றே ஒன்று, ஒரு ஆறு ஏழு வரி தன்னுடைய சிந்தனையை இமெயிலில் பதிவு செய்து அனுப்பினான். அந்த செய்தியை மட்டும் உங்களுக்கு நான் பதி பணிவோடு பதிவு செய்கிறேன். தினம் ஸ்கூலுக்கு போவான். போயிட்டு சாயந்தரம் வரும்போது பெட்டிக்கடையிலையும் ஓட்டலிலையும் வேலை செய்கிற தன் வயது ஒத்த சிறிய பிள்ளைகளை பார்த்து பதறி போய் தாயிடத்தில் கேட்பான், அம்மா ஏன் அந்த பிள்ளைகள் படிக்கவில்லை, ஏன் அந்த பிள்ளைகள் படிக்கவில்லை என்று கேட்டபோது, அந்த பிள்ளைகள் சம்பாதித்தால் தான் குடும்பம் இயங்கும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது, அதனால் அவர்கள் படிக்க முடியவில்லை என்ற வருத்தமான செய்தியை கேட்ட அந்த பிள்ளை சமாதானப்படுத்திக் கொள்ளவில்லை, அமைதி அடையவில்லை. ஏன் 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 என்று தனக்குள் உறங்காமல் மேதகு அப்துல் கலாம் கண் சொன்னது போல ஒரு கனவை நோக்கி பயணப்பட்டான். அந்த கனவிலே ஒரு வெளிச்சம் வந்தது. அதை சிந்தனையாக வடித்தான். இந்திய தேசத்தில் படித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மாணவனும் மாதந்தோறும் ஒவ்வொரு ரூபாயை ஒவ்வொரு ஒரே ரூபாயை நன்கொடையாக அளித்தால் வருடத்திற்கு எண்ணூறு கோடி ரூபாய் திரள்கிறது. இந்த எண்ணூறு கோடி ரூபாய்க்கும் ஒரு வாரியத்தை மத்திய அரசாங்கம் அமைத்து என்னை படி என்னை போல் படிக்க முடியாமல் பாதிக்கப்பட்ட இப்படிப்பட்ட சிறிய பிள்ளைகளுக்கு அவர்களை பட்டியல் எடுத்து அவர்களுக்கு உதவி செய்யலாம் அல்லவா என்ற ஒரு ஆலோசனையை இமெயிலிலே பதிவு செய்து அனுப்பினான். பாரத பிரதமர் படித்து பார்த்து அந்த பையனுடைய பெயர் ஃபசல் ரஹ்மான் என்கிற பெயரை பார்த்து மகிழ்ந்து அந்த பையன் எழுதிய ஆலோசனையை பாராளுமன்றத்தில் சட்டமாக்கினார். அந்த பையனையும் அழைத்து பத்மஸ்ரீ விருது கொடுத்து பாராட்டினார் என்றால், புத்தகத்தையும் தேட வையுங்கள், அவன் புத்திக்குள் என்ன இருக்கிறது என்பது தேடுவதற்கு வாய்ப்பு தர வேண்டும். அப்பொழுதுதான் இது வல்லரசாக மட்டும் ஆனால் பத்தாது, இது நல்லரசாகவும் மாற வேண்டும்.